ஓம் நித்யாகதாயை நம. ஓம் அனந்தநித்யாயை நம. ஓம் நந்தின்யை நம. ஓம் ஜனரஞ்சன்யை நம. ஓம் வித்யாபிரகாசின்யை நம.
அன்புள்ளம் கொண்ட நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் அனைவருக்கும் திரும்பவும் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நேயர்களே, இந்த பதிவிலையும் ஒரு முக்கியமான தகவலைத்தான் உங்களோடு பகிர வந்திருக்கிறேன். என்ன, நேற்றைய முன்தினம் ஒரு நண்பர் தொலைபேசி மூலியமாக என்னை தொடர்பு கொண்டார். அவர் கடனிலே அவதிப்படுகிறார். தொடர்ந்து அந்த ஒரு வீட்டுக்கு குடி போகிறார். போனதிலிருந்து அவருக்கு அந்த வீட்டுக்கு குடி போகும் பொழுதே கடன் வாங்குகிறார். தொடர்ந்து கடனிலே அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்போது கடன் ஒரு லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா வருமானம் வெறும் முப்பதாயிரம் தான் வருகிறது. இந்த கடனை என்னால் அடைக்கவே முடியவில்லை. அதற்கான காரணிகளை கண்டுபிடித்து எனக்கு சொல்ல வேண்டும் ஐயா அப்படின்னு. அதன் காரணமாகவே பொது வழியிலே உங்களுக்கு இந்த கடனால் அவதிப்படக்கூடிய நபர்களுக்காகத்தான் இந்த பதிவு. நிறைய இணையதளங்களில் நீங்கள் பார்க்கலாம். கடனில் அவதிப்படுறீங்களா அப்படின்னா வீட்டில் இதை கொண்டு வந்து வைங்க, கடன் போயிடும். இந்த நாளில் இதை சொல்லுங்கள், கடன் போயிடும் அப்படின்லாம் பார்த்துருப்பீங்க. அது ஒரு விதமான ட்ராக், அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஏன்னா அதனால எல்லாம் நம்ம கடன்களை அடைக்க முடியாது. கடன் அடைக்க வேண்டும் அப்படின்னா நம்மளுடைய சம்பாத்தியம் அதிகமாகணும். நம்மளுடைய வருமானத்தை வைத்துத்தான் நாம் கடன் அடைக்க முடியும். இன்னொரு கடன் வாங்கி இன்னொரு கடன் அடைக்கிறது அப்படின்னாலும் அதுவும் தவறு தானே. அப்போ இந்த பதிவை பார்க்கக்கூடிய எனது அருமை அன்பு உள்ளங்கள், உலக மக்கள் அனைவருக்கும், ஆண் பெண் இருபாலருக்குமாகத்தான் சொல்லுகின்றேன். ஏன்னா ஒரு குடும்பத்துக்குள்ளே குறைஞ்சது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அல்லது குழந்தைங்க, இப்படி குறைஞ்சது ஒரு நாலு உறுப்பினராவது இருக்கத்தான் செய்வீங்க. படிப்பால் ஒரு கடன் வந்துட்டு தான் இருக்கும். ஒரு படிப்பு செலவுக்கு, குழந்தைங்களோட படிப்பு செலவுக்கு ஒரு கடன் உருவாகும். இல்லை நிலம், சொற்று இந்த இதெல்லாம் வாங்குறதுனால ஒரு கடன் உருவாயிடும். இன்றைக்கெல்லாம் வந்து நவீன முறையில் பேங்க் செக்டார்களே வந்து லோன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வீடு கடன் அப்படின்னு நிறைய நபர்களை இழுத்து போட்டுறாங்க. கடன் சும்மா வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிக்குதா? இல்லையே. உங்களுடைய உழைப்பில் இருந்து ஏதாவது அவங்க லாபத்துக்காகத்தான் அதை செய்கிறாங்க. யாராக இருந்தாலும் லாபம். நாம் வேலைக்கு போனாலும் நமக்கு சம்பளம் கிடைத்தா தானே வேலைக்கு போவோம். அதுதான் உண்மை. பொதுமக்கள், இதை பார்க்கக்கூடிய பொதுமக்கள் நிறைய நபர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கடனுக்குள்ளே போவதற்கு முன்னதாக நாம் நிறைய யோசிக்கணும். இந்த மாதிரியான கடனுக்குள்ளே போகிறது, இது இந்த மாதிரி கடனுக்குள்ளே போயிட்டும் கடனை அடைக்க முடியாமல், இப்போ ஒரு கடன் ஒரு லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா சம்பளம் முப்பதாயிரமாக இருக்கும். அப்போ அன்றாட குடும்ப செலவுகள் அந்த பட்ஜெட்டெல்லாம் நம்ம பார்த்தோன்னா மிஞ்சுவது என்னமோ ஒரு நாலாயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம். அப்போது ஒவ்வொரு மாதமும் கடனுக்காக முப்பதாயிரம், நாற்பதாயிரம் நாம் செலவிட வேண்டிய, அதை அடைக்கக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுவோம் இல்லையா? இந்த மாதிரி நெருக்கடிக்கு உள்ளாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக ஒன்று, நீங்களாக உங்களுடைய பிறப்பு விதியின் பிரகாரம் நன்னா போயிட்டுருக்கும்போது நீங்களாக ஒரு ஆடம்பரத்தை தேடி கடனை உருவாக்கி கொள்வது ஒரு விதம். முன்ஜென்மத்து கர்ம வினையால் ஒரு கடன் உருவாயிடும். இந்த கடனை வந்து தீர்ப்பது ரொம்ப கடினம். முன்ஜென்மத்து கர்ம வினையால் ஒரு கடன் உருவாகுது அப்படின்னு சொன்னால் அதை வந்து நீங்கள் நினைப்பது போல பத்து கோடி ரூபா இன்றைக்கி கடன் இருக்கா, அல்லது பத்து லட்ச ரூபா கடன் இருக்கா, அல்லது வெறும் பத்தாயிரம் ரூபா கடன், இந்த வேறுவேஷனுக்கு தகுந்தாற் போல உங்களுடைய வருமானம் உருவாயிட்டே இருக்கும். ஆனால் கர்ம வினையால் கடன் உருவாயிருந்தால் அதை அடைப்பதற்கு காரணிகள் உங்களுடைய பிறப்பு ரகசியத்துக்குள்ளே தான் இருக்கும். ஓ, தொடர்ந்து ஒரு வீட்டில் கடன் ஆகிட்டே இருக்குது, கடன் என்னால் அடைக்கவே முடியல, புது புது கடன்லாம் உருவாகுது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? குடும்ப உறுப்பினர்களுடைய அந்த பிறப்பு ரகசியத்தை முதல்ல பார்க்கணும். ஜாதக குறிப்பை ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து உடனே அதை பார்க்கணும். தொடர்ந்து இந்த மாதிரி ஆயிண்டு இருக்கு, அப்போது இந்த கடனை அடைப்பதற்கு என்னால் முடியல அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணணும்? அந்த பிறப்பு ஜாதகத்தை பார்க்கணும். அதில் காரணியும் இருக்கும், அதுக்கு விடையும் இருக்கும், அதே நேரத்தில் அதற்கான பரிகாரமும் அதுக்குள்ளே தான் இருக்கும். எதுவுமே நம்ம முன்னோர்கள் வந்து கால்குலேஷன் கணக்கெல்லாம் போட்டு கவனமாக தான் எல்லாத்தையுமே எழுதி வச்சுருக்காங்க இல்லையா? அப்போது கடனால் அவதிப்படக்கூடிய நபர்கள் பரிகாரம் செய்கின்றேன் அப்படிங்கிறத விட பிறப்புக்குள்ள எப்படி அந்த கடன் உருவாகிறது, ஏன் அந்த இது நமக்கு அந்த நிலை வந்துச்சு அப்படிங்கிறத நிச்சயமாக எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க ஜாதக குறிப்பை பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த கடனை அடைப்பதற்குண்டான வழியும் அதற்குள்ளே தெரிஞ்சிடும். அதை விட்டுட்டு நான் உப்பையும் மஞ்சளையும் வீட்டில் வாங்கி கொண்டு வந்து வைக்கிறேன், எனக்கு கடன் போயிடுது, நான் இந்தந்த பொருட்களை கொண்டாந்து வீட்டில் கொண்டாந்து வைக்கிற கடன் போயிடுது அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சிட்டு அதை போய் செய்ய போய் கடன் அடைக்காமலே புது புது கடன்லாம் வருகின்றதெல்லாம் நிறைய நம்ம பார்க்குறோம் இல்லையா? சாஸ்திர சம்பிரதாயங்கள் நம்மளுடைய பண்பாடுகள் அது சொல்லலை. பிறக்கின்ற போதே நல்ல குழந்தையாக, எதுவும் தெரியாத குழந்தையாகத்தான் பிறக்கிறது. அது வளர்கின்ற விதம், அதை வளர்த்த விதம், இப்படி தானே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நல்ல பிள்ளையாக பிறந்தாலும் வளர்க்கின்ற விதத்தின் பொருட்டே அது வந்து அந்த நிலையை அடைகிறது இல்லையா? அப்படி இருக்கிறதுனால கடன் உருவாகிறது அப்படின்னா கர்ம வினையால் உருவாகிறதுங்கிறது வேற, அதற்கு காரணமும் அதற்கு உண்டான காரணிகளும் உண்டு. அதை உங்களுடைய ஜாதகத்தில் பார்க்க பார்த்தா அது தீர்ந்து போயிடும். வெறும் இன்றைக்கி பத்து லட்ச ரூபா நான் வச்சுருக்கிற கடன், என்னுடைய சம்பளம் வெறும் பதினையாயிரம் ரூபா தான், ஆனால் இந்த கடனை எப்படி அடைக்கிறதுன்னு தெரியல, எனக்கு சொத்துக்கள் எதுவும் இல்லை அப்படிங்கிறவாள்லாம் நிச்சயமாக பிறப்பு குறிப்பை பார்க்க வேண்டும். அப்படி பார்த்துட்டிங்கன்னா அதற்கு உண்டான சொல்யூஷன் கிடச்சி போயிடும். எதுக்கு அப்படின்னா, அந்த முக்கியமான நண்பர் கடனுக்குள்ளே அவதிப்பட்டு என்னால் கட்டவே முடியலை அப்படின்னு சொல்லி தொடர்ந்து என்னை பார்த்து அதற்கான தீர்வை அவர் கண்டுபிடித்து அதை அடைத்து இன்னைக்கு அவர் நிம்மதியான ஒரு நிலைக்குள்ளே போயிட்டார். அப்போ இந்த மாதிரி இவருக்கு ஆகிறது. அப்போ பொது வெளியிலே எத்தனையோ நபர்களுக்கு இது போல் சங்கடங்கள் இருக்கும் இல்லையா? அப்போ நாம் அதுக்கு ஒரு அலர்ட் மெசேஜ் கொடுக்கத்தான் வேணும். அப்படிங்கிறதுனால நம்மளுடைய ஃபாலோவர்ஸுக்கு இந்த பதிவை கொடுக்குறேன். என்ன, கடன் வந்துருச்சு அப்படின்னா அதை கட்ட முடியல அப்படின்னா நாம் என்ன பண்ணணும்? கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக நம்மளுடைய ஜாதக குறிப்பை ஆராய்ந்து அதன் வழியில் நடக்கணும். ஏன்னா தொழிலில் சம்பாரிச்சுட்டு வந்து தான் கடன் கட்ட முடியும். இன்னொரு தண்டை வாங்கி இன்னொரு கடன் கட்டுவது அது கடன் மேலே கடன் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? அதே போல் கண்கட்டி வித்தை போல் கடன் அடைபடாது. தொழில் பெருகணும், அது மூலியமாக வருமானம் பெருகணும், அப்போ தான் கடன் கட்ட முடியும் இல்லையா? அப்போ தொழிலுக்குண்டான காரணிகளையும் காரணங்களையும் நாம் கண்டுபிடிக்கணும். பிறக்கும்போதே இந்த தொழில், இந்த வருமானம், இந்த நிலை அப்படின்னு எழுதியிருக்கோம். அதை உச்சமடைய செய்வதும் அதை சீராக கொண்டு போவதும் கிரகங்களின் கையில் இருக்கு இல்லையா? அந்த கிரகங்களை சரியான முறையில் ஆக்டிவேட் பண்ணிட்டா கடன்களை எளிதாக அடைத்து விடலாம். கடன் ஆயிடுச்சு, அதனால் மன உளைச்சலாகி எத்தனையோ நபர்கள் சூசைட் பண்ணுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். மரண தருவாய் கூட போன நபர்களெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கிறதுனால இந்த குடுக்கல் வாங்கலிலே கடனினால் அவதிப்படக்கூடிய நபர்கள் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய நல்ல ஜோதிடரை உடனே அணுகுங்கள். கடனுக்கு உண்டான தீர்வை அதை கண்டுபிடியுங்கள். கண்டுபிடித்து அதன் வழியிலே நடந்து சம்பாதித்து கடனை கட்டணும். இதுதான் ஒரு உண்மையான செயல். சரியா? நமக்கு ஒரு குழப்பமான மனநிலை வருகிறது, நாம் ஒரு முடிவு எடுக்க முடியவில்லை அப்படின்னாலே கிரகத்தின் ஆற்றல் எங்கேயோ எச்சு கம்மியாக இருக்குது, கூட குறைச்சி கிரகங்களுடைய ஆற்றல் வேலை செய்து அதனால தான் நம்மளுடைய சிந்தனை சிதறுகிறது அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு நீங்கள் சாதக குறிப்பை பார்க்கணும். அன்பு நேர்களே, எல்லோருக்கும் எல்லா நிலையும் அடையப்பட வேண்டும். அப்படி இருக்கிறதுனால கடன் இருக்கக்கூடாது, நோய் இருக்கக்கூடாது, கவலை இருக்கக்கூடாது. இந்த மூன்றும் இல்லாத நிலை ஒரு மனிதனுக்கு அவசியம் வேணும். அது பிறக்கும்போதே எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அதை சரியான முறையில் கணக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் அந்த கடனிலிருந்து விடுபட வேண்டும் அப்படின்னு உங்கள் ஜாதக குறிப்பை பாருங்கள். அதுக்குள்ளே போனால் தான் அதில் பரிகாரம் என்ன, அதில் எளிய முறை என்ன, அதை வழிமுறை என்னன்னு பார்க்கலாம். அப்படி இருக்கிறதுனால அதெல்லாம் நொந்து போயிருக்கக்கூடிய கடனினால் அவதிப்படக்கூடிய நபர்கள் உங்களுடைய ஜாதகத்தை உங்களுக்கு தெரிந்த நல்ல ஜோதிடர்கிட்ட பாருங்கள். முடியல, எனக்கு வழி தெரியல அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஜாதக விவரங்களை சொல்லி, உங்களுடைய பிரச்சனைகளையும் சொல்லி, அதில் இருக்கக்கூடிய காரணிகளை கண்டுபிடித்து அதிலிருந்து வெளியில் வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்கள்கிட்ட எடுத்துரைக்கிறேன். வருகின்ற பதிவுகளை தொடர்ந்து பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான தகவல்கள்லாம் வந்து கொண்டு தான் இருக்கும். வருகின்ற கிரக பயிற்சிகளுக்கு முக்கியமான காரணிகளை சொல்லப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு உயர்வான நிலைக்கு அடையலாம். இனி ஒரு பதிவில் இனி ஒரு செய்தியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.